சார், ஜூன் 4ஆம் தேதி annamalai sir, annamalai AIADMK கட்சி இருக்காருன்னு சொல்லியிருக்காரு சார். என்ன சார் பதில் சார்? ஜூன் 4ஆம் தேதி அதிமுக இருக்காங்க annamalai.
பொதுக்கூட்டத்துல தெளிவா பேசிட்டேன், இப்போ தெளிவா பேசுவோம். அதுல
Taste Daily. Taste the Daily.
காஞ்சிபுரத்துல தேர்தல் பிரச்சார கூட்டத்துல அதை பத்தி விளக்கமா பேசுறேன்.
சார், ஜூன் 4ஆம் தேதி annamalai sir, annamalai AIADMK கட்சி இருக்காருன்னு சொல்லியிருக்காரு சார். என்ன சார் பதில் சார்? ஜூன் 4ஆம் தேதி அதிமுக இருக்காங்க annamalai.
பொதுக்கூட்டத்துல தெளிவா பேசிட்டேன், இப்போ தெளிவா பேசுவோம். அதுல
காஞ்சிபுரத்துல
தேர்தல் பிரச்சார கூட்டத்துல அதை பத்தி விளக்கமா பேசுறேன்.
சார், ஜூன் 4ஆம் தேதி annamalai sir, annamalai AIADMK கட்சி இருக்காருன்னு சொல்லியிருக்காரு சார். என்ன சார் பதில் சார்? ஜூன் 4ஆம் தேதி அதிமுக இருக்காங்க annamalai.
பொதுக்கூட்டத்துல தெளிவா பேசிட்டேன், இப்போ தெளிவா பேசுவோம். அதுல
காஞ்சிபுரத்துல
தேர்தல் பிரச்சார கூட்டத்துல அதை பத்தி விளக்கமா பேசுறேன்.
சார், ஜூன் 4ஆம் தேதி annamalai sir, annamalai AIADMK கட்சி இருக்காருன்னு சொல்லியிருக்காரு சார். என்ன சார் பதில் சார்? ஜூன் 4ஆம் தேதி அதிமுக இருக்காங்க annamalai.
பொதுக்கூட்டத்துல தெளிவா பேசிட்டேன், இப்போ தெளிவா பேசுவோம். அதுல
காஞ்சிபுரத்துல
தேர்தல் பிரச்சார கூட்டத்துல அதை பத்தி விளக்கமா பேசுறேன்.
சார், ஜூன் 4ஆம் தேதி annamalai sir, annamalai AIADMK கட்சி இருக்காருன்னு சொல்லியிருக்காரு சார். என்ன சார் பதில் சார்? ஜூன் 4ஆம் தேதி அதிமுக இருக்காங்க annamalai.
பொதுக்கூட்டத்துல தெளிவா பேசிட்டேன், இப்போ தெளிவா பேசுவோம். அதுல
காஞ்சிபுரத்துல
தேர்தல் பிரச்சார கூட்டத்துல அதை பத்தி விளக்கமா பேசுறேன்.
Taste Daily. Taste the Daily.